ஓம் சாந்தி. சிந்தனை செய் மனமே என்ற நிகழ்ச்சியில் நாம் பார்க்கக்கூடிய ஸ்லோகன் அப்னே கோட் தோ நஷா சடே. அதாவது நாம் மனன் சிந்தனை செய்வதன் மூலமாகத்தான் பிராப்திகளை அடைய முடிகின்றது என்பதை தான் பார்க்க போகின்றோம். அது இன்னொரு விதத்தில் பாபா சொல்லுவார், எந்த சாக்குக்குள்ளே என்ன இருக்கோ அது அதுக்கு தான் தெரியும் என்று. அதே மாதிரி தான் நாம் ஞானத்தை கேட்டால் மட்டும் பத்தாது, வெறுமனே ரிப்பீட் பண்ணால் மட்டும் பத்தாது, அதை மனனம் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதுக்கு தான் பாபா ஒரு ஈஸியான விதிமுறையை நமக்கு சொல்லி கொடுத்திருக்கின்றார். அது என்ன என்றால், எப்படி ஒரு மாடு வேகமாக சாப்பிடுகிறது, ஆனால் திருப்பி ஒரு இடத்துல உட்கார்ந்து அதை அசை போடுகின்றது, அதற்கு பிறகுதான் அதை அதை ஜீரணம் பண்ண முடிகின்றது, அந்த உணவிலிருந்து அது சக்தியை பெற முடிகின்றது. அதே மாதிரி தான் ஞானத்தை நாம சிந்தனை செய்பவர்களாக இருக்க வேண்டும். அதனால்தான் இந்த நிகழ்ச்சிக்கே நாம சிந்தனை செய் மனமே என்று வைத்திருக்கின்றோம். ஆக ஞானத்தை நாம சிந்தனை செய்யும் பொழுதுதான் அந்த பொக்கிஷங்களை நம்முடையதாக நாம் ஆக்கிக்கொள்ள முடிகின்றது. பாபாட்ட என்னெல்லாம் பொக்கிஷங்கள் இருக்கின்றன? துக்கமோ அசாந்தியோ கவலையோ வெறுப்போ கிடையாது. அதுக்கு பதிலாக அனைத்து குணங்களும் தெய்வீக குணங்களும் தான் இருக்கின்றன. உதாரணமாக ஞானம் இருக்கிறது, அன்பு இருக்கின்றது, பணிவு இருக்கின்றது, மகிழ்ச்சி இருக்கின்றது, நிறைவு இருக்கின்றது, தைரியம் இருக்கின்றது. இப்படிப்பட்ட அனைத்து பொக்கிஷங்களையும் நாம நம்முடையதாக ஆக்கி கொள்ள வேண்டும் என்றால் மனன் சக்தி, சிந்தனை செய்யக்கூடிய சக்தி நமக்கு அவசியமாக இருக்கின்றது. யார் ஒருவர் ஞானத்தை சிந்தனை செய்கின்றார்களோ அவர்களிடம் மகன் அவஸ்தா, மூழ்கின்ற அவஸ்தா என்பது சுலபமாக ஆகிவிடுகின்றது. ஆக நாம ஆட்டோமேட்டிக்கா அந்த நினைவு சொரூபமாக, ஞான சொரூபமாக, குண சொரூபமாக, சக்தி சொரூபமாக நாம் ஆக வேண்டும் என்றால் ஞானத்தை சிந்தனை செய்யக்கூடிய, மனனம் செய்யக்கூடிய சக்தி நமக்கு அவசியமாகவும் அது ஆதாரமாகவும் கூட இருக்கின்றது. ஆக எந்த அளவுக்கு நாம இந்த பொக்கிஷங்களை மனனம் செய்கின்றோமோ அந்த அளவுக்கு தான் அதை நமக்குள்ள ஐக்கியப்படுத்தி கொள்ள, சமானா நிறைத்து கொள்ள முடிகின்றது என்று பாபா கூறுகின்றார். அதனால்தான் பாபா சொல்றாரு, வெறுமனே ரிப்பீட் செய்வது உங்களுடைய காரியம் அல்ல. அதன் மூலமா நீங்க முழுமையான பலனை அடைய முடியாது. அதுக்கு பதிலாக மனன சிந்தனையின் மூலமாக அந்த பொக்கிஷங்களை தனதாக ஆக்கி கொள்ளுங்கள். எப்படி பாபா என்னுடையவர் என்று கூறுகின்றோம், ஆனால் என்னுடையவராக அதை அனுபவம் செய்யும் போதுதான் நாம் மாஸ்டர் சர்வ சக்திவான் என்ற அனுபவத்தை செய்ய முடிகின்றது. பாபா சொல்றாரு, அது லௌகீகமாட்டும் அலௌகீகமாட்டும் வாழ்க்கையில மூன்று தேவைகள் தான் இருக்கின்றன. ஒன்று வந்து உணவு. ஏன்னா உணவு இல்லைன்னா உயிர் வாழவே முடியாது. அதே மாதிரி ஆத்மாவுக்கு உணவு என்ன நமக்கு நல்லாவே தெரியும், இந்த ஞானம் தான். அதே மாதிரி இரண்டாவது வாழ்க்கைக்கு அவசியமானது மகிழ்ச்சி. மகிழ்ச்சி இல்லைன்னா அந்த வாழ்க்கை வாழ்ந்து என்னதான் பிரயோஜனம் இருக்காது. ஆக பர்பஸ்ஃபுல் அண்ட் மீனிங்ஃபுல் லைஃப் எப்போ வருதுன்னா நம்ம மகிழ்ச்சியாக இருக்கும்போது தான். மூன்றாவது கசானா, பொக்கிஷங்கள், செல்வம். அது இல்லாமல் கூட நாம் என்ன செய்ய முடியும்? எதுவுமே செய்ய முடியாது அல்லவா? ஆக நமக்கு வாழ்க்கையில முக்கியமான மூன்று குராக்கு, குஷி, கசானா. இந்த மூன்றுலையும் இந்த அலௌகிக்க குடும்பத்துல கூட வாழ்க்கையில கூட நாம் இந்த மூன்றும் நிறைந்தவர்களாக நாம இருக்க வேண்டும் என்றால் நமக்கு கிடைத்திருக்கின்ற இந்த பொக்கிஷங்களை நாம சரியாக பயன்படுத்துபவர்களாக இருக்க வேண்டும். ஞானத்தை சிந்தனை செய்து அதன் மூலமாக அதை தனதாக ஆக்கிக்கொள்ள வேண்டும். யோகத்தின் மூலமாக நாம தூய்மையானவர்களாகவும் பழைய கணக்கு வழக்குகளை எரிக்கக்கூடியவர்களாகவும் இருக்க வேண்டும். தாரணையின் மூலமாக குணமூர்த்திகளாக நாம் ஆக வேண்டும். சேவையின் மூலமாக தான், தன்னலமற்ற சேவையின் மூலமாக ஒவ்வொரு வினாடியையும் கூட ஒவ்வொரு சங்கல்பத்தையும் கூட நாம் சஃபல் பண்ணி அதன் மூலமாக சஃபல்தா அடையக்கூடியவர்களாக ஆகின்றோம். அதனால்தான் பாபா சொல்றாரு, குஷி என்பது ஒரு சாகசமான விஷயமாக இருக்கின்றது. அதுக்கு ரொம்ப ஈஸியான வழி என்னன்னா, நீங்கள் பிஸியாக இருந்தாலே போதுமானது. லேசியாக இல்லாமல் பிஸியாக இருக்கக்கூடிய, அதாவது நான் இந்த தேகத்திலிருந்து விலகி இருக்கின்ற அந்த அப்பியாசத்தை தொடர் அப்பியாசமாக நாம் செய்தாலே போதுமானது. நாம் நம்மளோட அந்த அப்னி கோர்த்தோ நஷா சடே என்ற அனுபவத்தை செய்பவர்களாக ஆகின்றோம். நல்லது. ஓம் சாந்தி.